عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஏழாவது ரமலானிலே எம்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்தவனாக நமது சான்றோர் பாடசாலையினுடைய ஏழாவது வகுப்பிலே நீங்கள் எப்படி என்ற தலைப்பின் கீழாக இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஒவ்வொருவரும் அவருக்கு முக்கியமானவற்றில் விரைகின்றார். யார் ஒன்றை அதிகம் நேசிக்கின்றாரோ அதையே அதிகம் நினைவு கூறுவார். மறுமை இல்லாதவருக்கு இம்மை என்பது இல்லை. யார் மறுமையை விட இம்மையை தேர்ந்தெடுப்பாரோ அவருக்கு இம்மையும் இல்லை, மறுமையும் இல்லை. யார் சொல்லை அழகுபடுத்தி செயலை கெடுத்து விட்டாரோ அவர் இழிவடைந்து விட்டார். கதா குல்லும்ரிஇன் ஃபீமா யுஹிம்முஹு, ஒவ்வொருவரும் அவருக்கு முக்கியமானவற்றில் விரைகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய கருத்து உண்மைதான். எவர் எதை முக்கியம்னு கருதுகிறாரோ அதை அடைய அவர் நேரம் செலவழிப்பார். அதற்காக அவர் பெரும் முயற்சி எடுப்பார். அதன் கவனத்திலே அவர் இருப்பார். அது கிடைத்தால் அவர் மகிழ்ச்சி அடைவார். அது தவற விட்டு விட்டால் அவர் வருத்தப்படுவார். உலகம்தான் முக்கியம் அப்படின்னு கருதக்கூடியவர்கள் அதற்காக முயற்சிப்பாங்க. மறுமைதான் முக்கியம்னு கருதக்கூடியவங்க அதற்காக முயற்சிப்பார்கள். உலகத்திற்கு முக்கியம் தருபவர்கள் மறுமையை இழக்க தயாராகி விடுவார்கள். மறுமைக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள் உலகத்தை இழக்க தயாராகி விடுவார்கள். முதலாவதாக சொன்னவர்கள் அழியாததை இழந்து அழியக்கூடியதை வாங்குவார்கள். இரண்டாம் அவர்கள் அழியக்கூடிய இந்த உலகத்தை இழந்து அழியாததை, அதாவது மறுமையை வாங்குகிறார்கள். பலருக்கு இங்கு உலகம்தான் நோக்கமாக இருக்கிறது. சிலருக்கு பணம் எல்லாமே, சிலருக்கு பதவிதான் எல்லாம், சிலருக்கு பெயர் புகழ்தான் எல்லாம், சிலருக்கு பெண்கள் தான் எல்லாமே, சிலருக்கு சொத்துகள், சிலருக்கு இப்படி பல மறுமையை மறந்துவிட்டு இந்த உலகத்திற்கு பின்னர் தங்கள் இந்த இம்மை வாழ்வை தொலைப்பதை நாம பார்க்கிறோம். ஆனால் இவர்களுக்கு அல்லாஹ் முடிவு செய்ததை தவிர வேறு எதுவும் கிடைக்க போவது கிடையாது. சிலரை மண்ணாசை அழித்துவிடும், சிலரை பொன்னாசை அழித்துவிடும், சிலரை பதவி ஆசை அழித்தது, சிலரை பெண் ஆசை அழித்தது. ஒமன் ஹம்ம பிஷையின் அக்தர மின் திக்ரிஹி, யார் ஒன்றை அதிகம் நேசிக்கிறாரோ அதையே அதிகம் நினைவு கூறுவார் அப்படிங்கிறது தான் இதனுடைய அந்த கருத்து. என்ன அப்படின்னு சொன்னா, எதனுடைய நேசம் உள்ளத்தில் இருக்குமோ அதன் நினைவு தான் மனதில் மீண்டும் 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 வரும். எதனுடைய அன்பு உள்ளத்தில் இருக்குமோ அதனுடைய ஞாபகம் தான் அதிகமாக வரும். எதன் மீது பற்று அதிகமாக இருக்குமோ அதன் மீது தான் நமது கவனம் திரும்பும். ஒருவருக்கு எது பிடித்து விட்டதோ அவர் அதை பற்றியே பேசுவார். ஒருவரை நேசித்து விட்டால் அவருடைய ஞாபகமாகவே இருப்பார். ஒருவருக்கு ஒருவர் மீது அன்பு வந்து விட்டால் அவரை பற்றியே அவர் யோசித்து கொண்டிருப்பார். அதையெல்லாம் நாம் பார்க்கிறோம்.
அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நேசித்தவர்கள் அந்த இருவரை பற்றியும் அதிகம் பேசுவார்கள். அல்லாஹுவை அதிகம் திக்ரு செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மாண்புகளை, உயர்வுகளை பற்றி அதிகம் எடுத்துச் சொல்வார்கள். அல்லாஹ்வின் நினைவுதான் அவர்களது உள்ளத்தில் நிலை பெற்றிருக்கும். அல்லாஹ்வினுடைய நினைவை மறக்கடிக்கக்கூடிய எதிலும் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். அல்லாஹ்வை நேசிக்கின்ற நல்லவர்கள் வணக்க வழிபாட்டிற்கு வெளியிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். மஸ்ஜிதுக்கு வெளியிலும் அல்லாஹ்வை அவர்கள் நினைவு கூறுவார்கள். அல்லாஹ்வை நேசிக்காத பாவிகள் வணக்க வழிபாட்டில் கூட அல்லாஹ்வை நினைக்க மாட்டார்கள். நினைத்தாலும் மிக குறைவாகவே நினைப்பார்கள். வழிபாட்டிலேயே இந்த நிலை என்றால் அதற்கு வெளியில் என்னவென்று சொல்வது? அல்லாஹ்வை நேசிப்பவர்கள் தொழுகைக்கு நின்றால் அல்லாஹுவையும் மறுமையும் சொர்க்கத்தையும் நரகத்தையும் நினைத்து அழுவார்கள். உள்ளம் நடுங்கி அவர்கள் அழுவார்கள். அல்லாஹுவை விட்டு கவனத்தை அவர்கள் திருப்ப மாட்டார்கள். அல்லாஹ்வை நேசிக்காதவர்கள் தொழுகையில் நின்றால் உலகத்தை நினைப்பார்கள், உலகச் செல்வங்களை நினைப்பார்கள். உலக இன்பங்களை எண்ணிக்கொண்டு உலகத்தில் தாங்கள் நேசிக்கக்கூடிய வஸ்துக்களையும் மனிதர்களையும் நினைத்து கொண்டு அல்லாஹ்வின் பக்கம், மறுமையின் பக்கம் அவர்களது கவனம் என்பது திரும்பாமல் இருக்கும். எனவேதான் அல்லாஹ்வை நேசிக்காதவர்களுக்கு வணக்க வழிபாடுகள் கடினமாக தோன்றும், சுமையாக இருக்கும், அவற்றில் ஆர்வம் வராது. வணக்க வழிபாட்டில் அவர்களை ஈடுபடுத்தினால் தண்ணீருக்கு வெளியே மீன் துடிப்பதை போன்று அவர்கள் அந்த நிலையில் அவர்கள் இருப்பார்கள். பாவத்தில் அவர்கள் மூழ்கினால், உலக இன்பத்தில் திளைத்தால் அவர்களுக்கு நேரம் போவதே தெரியாது. அதிக நேரம் கொஞ்ச நேரமாக தெரியும். அதற்காக அவர்கள் படக்கூடிய சிரமங்கள், சந்திக்கக்கூடிய கஷ்டங்கள் அவர்களுக்கு இன்பமாக தெரியும். அதற்காக செல்வத்தை கணக்கின்றி செலவழிப்பார்கள். கொஞ்சம் கூட அது குறித்து வருத்தப்பட மாட்டார்கள். அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய நல்லவர்கள் அல்லாஹுவை வணங்குவதில் கவலை, அதாவது அப்படியே கவலையுற்றிருப்பார்கள். அதில் ஏற்படக்கூடிய சிரமங்களை சகிப்பார்கள். வழிபாட்டில் அதிக நேரம் ஈடுபடுவார்கள். குர்ஆன் ஓதுவதில், திக்ர் செய்வதில் அவர்கள் ஈடுபடுவார்கள். செல்வங்களை நல்லறங்களில் அளவின்றி அள்ளி கொடுப்பார்கள். தங்களுக்கு அளவாக செலவு செய்வார்கள். இறை கல்வியில் ஆர்வம் கொள்வார்கள். இப்படியாக வாழ்வையும் செல்வத்தையும் இறை பொருத்தத்தையும் அடைவதில் மட்டுமே அவர்கள் செலவு செய்வார்கள். அல்லாஹ்வின் மீது நேசம் கொண்டவர்கள் அவனையே அதிகம் நினைவு கூறுவார்கள். இன்னஹு லா ஆஜிலத்தன் லிமன் லா ஆஹிரத லஹு வமன் அஸர துன்யாஹு அலா ஆஹிரத்திஹி ஃபலா துன்யா லஹு வலா ஆஹிரத. மறுமை இல்லாதவருக்கு இம்மை இல்லை. யார் மறுமையை விட இந்த உலகத்தை தேர்ந்தெடுக்கிறாரோ அவருக்கு இம்மையும் இல்லை மறுமையும் இல்லை என்பதாக இந்த செய்தி சொல்லுது. இதனுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உலக வாழ்க்கையில் மறுமைக்கான அமல்களை செய்து மறுமையில் வெற்றியோடு இந்த உலகை விட்டு யார் பிரிந்தாரோ அவர்தான் வெற்றியாளர். அவர்தான் இந்த உலகத்தை வாழ்க்கையை பெற்று அதனை முழுமையாக பயன்படுத்தியவர். அவர் அல்லாஹ் அனுமதித்த ஹலாலான முறையில் வாழ்ந்து உலகத்தை அனுபவித்தார். மறுமையை அவர் வென்றார். இவர் உலகிலும் வெற்றியாளர், மறுமையிலும் வெற்றியாளர். யார் மறுமையை மறந்து உலக இன்பங்களில் மூழ்கி அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு மாறாக வாழ்ந்தாரோ இவர் இந்த உலகத்தில் செல்வந்தராக அல்லது பெரும் பதவியை பெற்றவராக இருக்கலாம், அல்லது உலகத்தினுடைய அற்ப இன்பங்களை அதிகம் பெற்றவராக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் முடிவு கண்டிப்பாக மரணம்தான். மரணத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது. இவர் இந்த உலகத்தில் அனுபவித்த இன்பமும் சுகமும் நிரந்தரம் இல்லாத ஒன்று. இறுதியாக மறுமையில் அவர் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் நிரந்தரமானவை. அப்போ அங்கு அவர் தங்க போகிற காலம் என்பது முடிவில்லாத ஒரு காலம். பல்லாயிரம் கோடி ஆண்டுகள் முடிந்தாலும் மறுமை முடியாது. அப்படி என்றால் அவர் இந்த உலகத்தை பெற்று அதில் இன்பமாக இருந்து வசதியாக வாழ்ந்து சுகமாக சுற்றி திரிந்து என்ன பலன்? அது அவருக்கு இந்த உலகத்தில் நிரந்தரமாக இல்லையே. மறுமையிலோ வகை வகையான வேதனைகளிலும் தண்டனைகளிலும் அவர் இருக்கப் போகின்றார். அங்கு கொதி நீரும் கொழுந்து விட்டறைக்கூடிய நெருப்பும் அல்லவா அவருக்காக காத்து கொண்டிருக்கிறது. கள்ளி மரமும் கொதித்த சீல் சலமும் தான் அவருக்காக அங்கு உணவாகவும் குடிப்பாகவும் அங்கு அவருக்கு கொடுக்கப்படும். இப்படிப்பட்டவன் அங்கு உலக இன்பத்தை நினைத்து பார்ப்பானா? உலக சுகம் அவனுக்கு எங்கு ஞாபகத்துக்கு வரும்? மலக்குகள் கொடுக்கக்கூடிய சம்மட்டி அடிகளுக்கும் தேள் பாம்புகளினுடைய விஷக்கடிகளுக்கும் இடையில் துடித்து கொண்டிருப்பான். உலக இன்பத்தை எவ்வாறு நினைத்து பார்ப்பான்? சிற்றின்பத்திற்காக பேரின்பத்தை இழந்தவன் எதை பெற்றான்? நிலையற்ற இன்பத்திற்காக நிலையான இன்பத்தை இழந்தவன் எதை அடைந்தான்? அற்ப சுகத்திற்காக நிரந்தர வேதனையில் சிக்கியவன் எதை கண்டான்? வமன் அஹ்சனுல் கௌல வ அஸாஅல் ஃபிஅல கான. யார் சொல்லை அழகுபடுத்தி, வமன் அஹ்சனல் கௌல, யார் சொல்லை அழகுபடுத்தி செயலை கெடுத்து விட்டாரோ, வ அஸாஅ ஃபிஅல, அவர் இழிவடைந்து விட்டார். கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, சிலருடைய சொல் இனிப்பாக இருக்கும், ஆனால் செயல் கசப்பாக இருக்கும். சிலருடைய பேச்சு கவர்ச்சியாக இருக்கும், ஆனால் செயல் கன்றாவியாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நவுது பில்லாஹி. சிலருடைய வார்த்தை அன்பாக இருக்கும், ஆனால் குணம் அரக்க குணமாக இருக்கும். சிலர் அறிவியலாக பேச்சுக்கள் பேசுவார்கள், ஆனால் அறிவியலிகளுடைய செயல்களை அவர்கள் செய்வார்கள். சிலர் ஞானிகளை போன்று உரையாற்றுவார்கள், ஆனால் மூடர்களை போன்று நடந்து கொள்வார்கள். சுப்ஹானல்லாஹ். சிலருடைய சொல்லில் இரையச்சம் இருக்கும், ஆனால் அவர்களுடைய செயலோ பாவிகளாக செயலாக இருக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் நேசிக்கவும் மாட்டான், அல்லாஹ்வினுடைய அடியார்களும் நேசிக்க மாட்டார்கள். நல்லதை பிறருக்கு சொல்வதற்கு முன் தான் அதை எடுத்து நடக்க வேண்டும். அழகியதை மக்களுக்கு சொல்வதற்கு முன் தான் அதை பின்பற்ற வேண்டும். பிறருக்கு அறிவுரை சொல்வதற்கு முன் அந்த அறிவுரைகளை தனது வாழ்க்கையில் அவர் செயல்படுத்த வேண்டும். நல்லதை ஏவுவதற்கு முன் அதை தான் கடைபிடிக்க வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ். சொல்லும் செயலும் ஒரு சேர அழகாக இருப்பவர்களை அல்லாஹ்வும் நேசிக்கின்றான், அவனுடைய அடியார்களும் நேசிக்கின்றார்கள். நமது சான்றோர்கள் இப்படித்தான் வாழ்ந்தார்கள். தாங்கள் செய்த நல்லதை மக்களுக்கு சொல்வார்கள். மக்களுக்கு எந்த நல்லதை சொல்வார்களோ அதை முதலாவதாக அவர்கள் எடுத்து செயல்படுவார்கள்.
இப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்விடமும் அவனுடைய அடியார்களிடமும் கண்ணியம் பெறுவார்கள். ஒருவர் பிறருக்கு நன்மை ஏவி பிறரை தீமையிலிருந்து விலக்கி, பிறர் அவர் அந்த நன்மையை செய்யவில்லை என்றால், அவர் அந்த தீமையை விட்டு விலகவில்லை என்றால், அவருக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் கேவலம் இருக்கிறது. மறுமையிலும் மிகப்பெரிய கேவலமும் தண்டனையும் இருக்கிறது. இத்தகைய இழிவிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நன்மையை சொல்பவர்களாகவும் தீமையை விட்டு மக்களை தடுக்கக்கூடியவர்களாகவும் தீமையிலிருந்து வெளியே விலகியவர்களாகவும் அல்லாஹ் உங்களையும் என்னை ஆக்கியருள்வானாக. யா அல்லாஹ், எங்களை மறுமைக்கு முக்கியம் தரக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. யா ரப்பே, உனது நேசத்தையும் உனது நினைவுகளையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை மறுமை அதிகம் நினைவு கூறக்கூடிய மக்களாக ஆக்குவாயாக. எங்களை மறுமை தேர்ந்தெடுத்த நல்லவர்களில் நீ ஆக்குவாயாக. هذا ما عندي والعلم عند الله، وأقول قولي هذا أستغفر الله لي ولكم. السلام عليكم ورحمة الله وبركاته.